தனியா வந்தீங்கன்னா விலை அதிகம். நம்ம வாட்ச் டைம்ல இருந்து வந்தீங்கன்னா இன்னும் கம்மியா பெஸ்ட்டா எவ்வளவு கம்மியா கொடுக்கணுமோ கொடுத்துருவேன் நான்.
ஓகே
வெளியே கொடுக்கறத விட நான் ஐம்பதாயிரம் கம்மியா தருவேன். ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க ஹோண்டா பிரியா வேகனாருங்க, பியூர் பெட்ரோல், ரொம்ப டிமாண்டான வண்டிங்க.
ஓகேங்க. ஆமா ஆமா நிறைய ஆமை தான் கேட்டிருக்காங்க.
ஆமாங்க, omni ரொம்ப டிமாண்டுங்க. கோயம்புத்தூர் நம்பருங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு
பதினொன்று டீசல் ஸ்விஃப்டோட இன்ஜின், குவாட்ராஜெட் இன்ஜின், பிஎட் ஃபோன்டோ மைக்ரோ இன்ஜின்ல பாத்தீங்கன்னா வண்டி அப்படி பளபளன்னு இருக்கும், எந்த குறையும் இல்லைங்க.
சிகரெட் இல்லைங்களா? ஓகே. ஓட்டி பழகிற கார் தேடி இருந்தீங்கனாலும் சரி, இல்ல சின்ன ஃபேமிலிக்கு வச்சு ஓட்டுற மாதிரி கார் தேடி இருந்தீங்கனாலும் சரி, இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஒரு லட்சம், ஒன்னே கால் லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் இந்த பட்ஜெட்டுக்குள்ள தான் கார் எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம காரோட பிரைஸை வெளியே கம்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கே டிஃபரன்ஸ் தெரியும். உடுமலைப்பேட்டையில லோ பட்ஜெட்ல கார் கொடுக்கறதுனா city cars தவிர யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. நம்ம சேனலுக்கு பெஸ்டா பண்ணி தரக்கும் ரெடியா இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்படியே வண்டி பத்தி பார்த்தலாங்களா?
பார்க்கலாம் ஜி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணு என்ன வண்டிங்க இது?
பதிமூணு வண்டி நல்லா இருக்குங்க. இது வந்து ஹோண்டா பிரியா.
ஹோண்டா பிரியோ.
பிரியா ஆ வண்டி நல்லா இருக்குங்க ஜி.
ஓகே ஜி.
வண்டி ரொம்ப பதிமூணுங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணு இல்லைங்களா? எத்தனை ஓனர் கண்டிஷன் வருதுங்க?
ரெண்டாயிரத்தி மூணு ஓனர், மூணு ஓனர், பியூர் பெட்ரோலுங்க.
மூணு ஓனர் கண்டிஷன். பியூர் பெட்ரோலே இருக்கு இல்லைங்களா?
இது பாத்தீங்கன்னா கிளாஸ் மட்டும் தூக்குற மாதிரி, லேடிஸ் ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு வண்டி.
ஓகே ஓகேங்க. டயர் கண்டிஷன்லாம் ஜி.
எல்லாமே ஒரு அரை பட்டன் இருக்குங்க ஜி.
இப்போ வண்டி எடுத்தாலும் வச்சு வேலை செய்யற மாதிரிலாம் இருக்குங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஜி. அப்படியே ஒரு வார்டு வாஷ் பண்ணா போதும் G.
வண்டி இது பவர் ஸ்டேரிங் பவர் வர மாட்டேன் இல்லைங்களா?
Power steering, power window, central lock, A C எல்லாமே வந்துருங்க.
ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்கு இல்லைங்களா?
ஆ ஒர்க்கிங் இருக்கு.
செட்டு போட்டிருக்கு, எல்லாம் நீட்டாக தான் இருக்கு வண்டி இல்லைங்களா?
வண்டி நல்லா இருந்துச்சு, அருமையா இருக்கு.
இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு எத்தனை ஓனர் கண்டிஷன் இருக்குது?
இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனருங்க.
மூணு ஓனர் கண்டிஷன்.
வண்டி நல்லா இருக்குங்க, ரொம்ப தெளிவா இருக்கு
இந்த வண்டியெல்லாம் வெளியே என்ன ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க? நம்ம சேனலுக்கு என்ன பண்ணி தரலாங்க இந்த வண்டியை?
ஜி. இது வந்து ஆக்சுவலா வந்து வெளியே வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க.
மூணு லட்ச ரூபா போயிட்டு.
ரெண்டு ரெண்டு தொண்ணூறு மூணு லட்சம் விற்கிறாங்க.
ம் ம்
நீங்க நம்ம சேனல் வந்ததுனால ரெண்டரை, உங்களுக்காக ரெண்டே கால் ஃபைனல்.
ஓகேங்க. ரெண்டே கால் ரூபாய் ஃபைனலாக போகுது.
ஆமாங்க, ரெண்டே கால் லட்ச ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன்.
ஃபினான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ இருக்கிறீங்க?
ஃபைனான்ஸ் போட்டோம்னா இது ஒன்னாயிரம் ரூபா, ஒன்னே ரூபா, ஒன்னே கால் டு ஒன்றரை வாங்கலாம்.
ஒன்றரை வரைக்கும் வாங்கிக்கலாம். அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு எண்பது ரூபா இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் போட்டுக்கலாம்.
ஆ இருந்தா போதுங்க.
சூப்பர்.
வண்டி ரொம்ப தெளிவா இருக்குங்க ஜி. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம
வேகனார் வேகனார் இல்லைங்களா?
வேகனாருங்க, Pure petrol.
ஓகேங்க.
இவர் சிடிஸ்ல ஒர்க் பண்றாருங்க.
Pure petrol.
வண்டி எடுக்கவே மாட்டேங்கிறாரு, பஸ்ஸத்தை ஓட்டிட்டு இருக்காரு.
ஓகேங்க.
இது வண்டி ரொம்ப தெளிவா இருக்குங்க, வீட்லயே நிக்குது.
ஓகே. இது என்ன எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்களா?
அப்புறம் ஏன்னா இது எல்எக்ஸ் ஐங்க, பியூர் பெட்ரோலு.
என்ன வேரியண்ட்டுங்க? எல்எக்ஸ்ஐ. எல்எக்ஸ்ஐ பியூர் பெட்ரோல்லே இருக்கு. எத்தனை ஓனர் வருது?
இது மூணு ஓனர் ஜி, மூணு ஓனர்.
மூணு ஓனர் கண்டிஷன். ஓகேங்க.
ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எட்டு மாடல்.
ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். டயர்லாம் நீட்டாகவே இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க
இது வண்டி எடுத்தாலும் அது ஒரு வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்காது.
ஆமாங்க ஜி, நல்லா நீட்டாக இருக்குங்க.
இது power steering power வர மாட்டேன் இல்லைங்களா?
பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏசிங்க. வண்டி நல்லா இருக்குங்க ஜி. வண்டி நல்லா நீட்டாக இருக்கு.
ஒரு நீட்டான இன்டீரியர் இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
இதெல்லாம் எடுத்து வேலை செய்யற மாதிரி கண்டிஷன்லாம் வர மாதிரி எடுத்து வச்சு ஓட்டுற மாதிரி தான் இருக்குங்களா?
ஜி இது வந்து வச்சு ஓட்டலாம், ஒன்றும் வேலையெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. வண்டி நல்லா இருக்கு.
எடுத்து அப்படியே ரன்னிங் கண்டிஷன்ல தான் இருக்க முடியும்.
ஒரு கழுவு எடுக்கிறப்போ வாட்டர் வாஷ் பண்ணி நான் நீட்டாக தர்றேங்க.
ஓகே ஓகேங்க.
வண்டி ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், மூணு ஓனர்.
சரி, இப்போ வேகனா ரெண்டாயிரத்தி ஓகேங்க. இந்த வண்டி ஓகேங்க.
இது கஸ்டமர் ஒரு சிடிசி கார் தானுங்க. அவர் ஆக்சுவலாக ஒன்னே முக்கால் ரூபாய்க்கு வித்து கொடுன்னு சொன்னார். அவ்வளோலாம் விற்காதுங்க, சும்மா தான் நிப்பாட்டுவீங்க, எனக்கு கம்மியாக கொடுங்கன்னு சொல்லி போட்டு நமக்கு கம்மியாக இருந்தால் தான் வண்டி கொண்டு வரணும்னு சொன்னேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
இப்போ ஃபைனல் வந்து ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு வந்திருக்காருங்க ஜி.
ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு
ஒன்று அஞ்சு ரூபா நம்ம சேனலுக்கு வரனால ஒன்று அஞ்சு ரூபா மீன் ஒன்று நாற்பது ஃபைனல், வெரி ஃபைனல் வாங்கி கொடுத்தான்.
ஒன்று நாற்பதுக்கு வெரி ஃபைனலாக கொடுத்துலாம்.
ஆமாங்க.
இப்போ இந்த வண்டி ஃபினான்ஸ் சைடு போயிட்டா இருக்கு.
ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபா தொண்ணூறுரூவா வரும்.
தொண்ணூறுரூவா வரைக்கும் வாங்கிக்கலாம். Super super.
G, இந்த இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டான வண்டிங்க.
ஓகேங்க. omni omni நிறைய omni தான் கேட்டிருக்காங்க.
ஆமாங்க, omni ரொம்ப டிமாண்டுங்க.
ஓகேங்க.
கோயம்புத்தூர் நம்பருங்க.
ஓகேங்க.
வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா நல்ல ஏர் நம்பர் பத்து நாற்பத்தெட்டு வண்டி நம்பரு.
ஓகே ஜி.
இது வண்டி நல்லா இருந்துச்சு.
இது பியூர் பெட்ரோலுங்களா எல்பிஜி வருதுங்களா?
எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குங்க.
எல்பிஜி என்டாஸ்மெண்ட்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று எல்பிஜி என்டாஸ்மெண்ட்.
பதினொ பதினொன்று கோயம்புத்தூர்.
ஓனர் ஜி வருது?
இது வந்து ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருந்துச்சு.
மூணு ஓனர் கண்டிஷன்.
கேரியல் இருக்கு, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குது. வண்டி எல்லாம் நீட்டாக இருக்கு.
பெருசாக மெக்கானிக் வைஸாக வச்சு வேலை செய்யற மாதிரி இருந்தா?
சின்ன சின்ன ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணணும். ஏன்னா ஆம்னினால ஒரு ஜென்ரல் ஜென்ரல் செக்அப் பண்ணி ஓட்டிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஓகேங்க.
அந்த டோர் பேடு வாங்கி வச்சுக்கிற கீழே இருக்குதுங்க.
ஓகே, டோர் பேடு பார்த்து வந்துடலாம்.
அதுவும் கொடுத்துருவாங்க, போட்டுட்டுங்க. ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்க. சீட் கவருக்கு கொஞ்சம் நீட்டாக போட்டு வச்சிருக்காங்க.
வண்டியெல்லாம் நல்லா இருந்துச்சு. வண்டி நல்லா எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு. அந்த டோர் பேடும் கையில் கொடுத்துடலாங்க.
இது இப்போ omni ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணு ஒன்று கண்டிஷன் இல்லைங்களா?
ஆ, ஆமாங்க, மூணு ஓனர்.
இந்த வண்டியெல்லாம் வெளியே எவ்வளோ போயிட்டு இருக்கு? நம்ம என்ன பண்ணி தரலாம் பெஸ்ட்டா?
ஜி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மா மார்க்கெட்டில் ஒன்னே முக்கால் ரூபாய்க்கு விற்கிறாங்க. எனக்கே இதாக இருக்குது, ஏன்னா இந்த விலைக்கெல்லாம் போய் விற்கிறாங்கன்ட்டு.
ஓகேங்க.
நமக்கு மெயின் வந்து பணம் இல்லைங்க ஜி.
ஓகேங்க.
விலை கம்மியாக கொடுக்கணும், எல்லா பேரும் வண்டி ஓட்டணும், திருப்பி நம்மகிட்ட வந்து வரணும்.
சூப்பர்.
இதுதான் எனக்கு பிடிக்கும்.
ம்
இந்த வண்டி ஒன்னே கால் ரூபாய்க்கு கொடுக்குற நம்ம சேனல் இருந்து வந்தாங்க, ஒன்னே கால் லட்சங்க.
ஒன்னே கால் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சூப்பர்.
ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபா தொண்ணூறுரூவா வாங்கலாம் ஜி.
தொண்ணூறுரூவா வரைக்கும் வாங்கிக்கலாம்.
ஒன்று ஆ போதும், பாக்கி லோன் போட்டு தரேன்.
ஒரு ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ள இருந்தாலே போதும், இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கொடுக்கலாம்.
இது பாருங்க, திருப்பூர்லேருந்து வந்த வண்டி.
இது ஓகேங்க.
இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
பதினொன்று டீசல் ஸ்விஃப்டோட இன்ஜினுங்க, குவார்டர் ஜெட் இன்ஜின், ஃபியட் ஃபொன்டோ.
ஓகேங்க. ஃபியட் இல்லைங்களா? ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க.
டீசல் இன்ஜின் இல்லைங்களா ஜி?
டீசல் இன்ஜின், நாலு டயர் புது டயர், புதுசு வண்டி நல்லா இருக்கு.
நாலு டயர் பிராண்ட் பண்ணி இது எடுத்தாலும் இந்த ஒரு டச் அப் ரீப்ளேஸ்மெண்ட்
ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது, வண்டி ரீபெயிண்டே ஆகல. வண்டி நல்ல வண்டி. செகண்ட் ஓனர்ல தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ல நல்லா நீட்டாக சீட் கவர் எல்லாம் ஒரிஜினல் அப்படி இருக்குதுங்க.
பவர் ஸ்டேரிங் பவர் ஒரு type.
Power steering, power window, central lock, A C எல்லாம் வந்துருங்க.
Seat கவரும் நீட்டாக இருக்குது. இன்டீரியர் கொஞ்சம் நீட்டாக வச்சிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம் ஜி, வண்டி நல்லா நீட்டாக இருக்குங்க. இது ஸ்விஃப்டோட இன்ஜின் தான் ஜி, குவார்டர் ஜெட் இன்ஜினு.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க. எடுத்து ஒரு வீல் கப் மட்டும் போட்டாங்கன்னா வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும்.
சூப்பர். இந்த வண்டியெல்லாம் நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரலாங்க?
ஜி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரெண்டரை ரெண்டரை லட்சம் ரெண்டு நாற்பது விற்கிறாங்க ஜி.
ஓகேங்க.
நான் வந்து ரெண்டே முக்கால் ஒன்னே முக்காலுக்கு விற்கலான்னு இருக்கேன்.
ஓகேங்க.
நம்ம சேனல் இருந்து வரனால ஃபைனல் இருபதாயிரம் கம்மி பண்ணி ஒரு லட்சம் ஐம்பத்தாயிரம் ரூபாய்ங்க. ஸ்விஃப்டோட இன்ஜின் ஜி.
ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சூப்பர். ஃபினான்ஸ் சைடு போட்டோம்னா நல்லா கிடைக்கும்.
இது ஃபைனான்ஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரூபா கிடைக்குங்க. ஒரு ரூபா கிடைக்கும்.
ஒரு ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் இருந்தாலே போதும் வண்டிக்கு.
ஆ ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் லோன் போட்டுக்கலாம்.
சரி, அடுத்த வண்டி பார்த்தலாமா?
ஜி இது ரொம்ப பெஸ்ட்டான வண்டி ஜி.
ஓகேங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெருந்துறை நம்பரு, செகண்ட் ஓனரு, புது வண்டின்னு தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வண்டிங்க ஜி.
ஓகேங்க. நிசான் மைக்ரா இல்லைங்களா?
நிசான் மைக்ரோ இன்ஜின்ல பார்த்தீங்கன்னா வண்டி அப்படி பளபளன்னு இருக்கும், எந்த குறையும் இல்லைங்க. அஞ்சு டயர் புதுசாக அலாய் வீலோட இருக்குங்க. வண்டி ஒரு வாட்டர் வாஷ் பண்ண
ஒரு டயர் இல்லைங்களா?
டயர் புது டயர் தான் இல்லைங்களா?
புது டயர், அஞ்சு டயர் புதுசுங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருந்துச்சு.
என்ன மாடல்? ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்களா?
பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனருங்க.
ஓனருங்க? ரெண்டு ஓனர்.
இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டுக்குச்சு, ஒரு மாதம் தான் ஆச்சு.
ஓகேங்க.
வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குச்சு. பவர் ஸ்டேரிங், ஏசி, ஏர் பேக்கோட வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் இருக்கல, டாப் அண்ட் மாடலுங்க.
Steering volume control.
AC, touch screen set, கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு டச் ஸ்கிரீன் போட்டுக்குஞ்சி. ஏர் பேக்கு, லெதர் சீட்டு எல்லாமே. கிலோமீட்டர் சர்வீஸ் இருக்காது.
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி?
எண்பத்தேழாயிரம் தான் ஓடிக்குது.
எண்பத்தி ஏழாயிரம் ஓடி.
எண்பத்தேழு தான் ஓடிக்குது.
சர்வீஸ் ரெக்கார்டோட பார்க்குற வைஸ் நம்பரை செக் பண்ணி தாராளமாக செக் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், சர்வீஸ் இருக்காது. தாராளம் செக் பண்ணலாம் ஜி. வண்டி ரொம்ப தெளிவான வண்டி. போயிட்டு
இந்த வண்டி இப்போ நம்ம வெளியே என்ன ரேட் போயிட்டு இருக்கு? பதினெட்டுலாம் நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரலாங்க?
ஜி, எல்லா பேரும் நாலே லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க ஜி.
நாலே கால் ரூபா வரைக்கும் வரும்.
நாலே ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஓகேங்க.
நான் வந்து ஒரு மூணா மூணாறு மூணு அறுபது விற்கலான்னு பார்த்தேன்.
ஓகேங்க.
நம்ம சேனலுக்கு வந்தனால மூணே கால், அப்படி ஒரு லட்ச ரூபா கம்மிங்க ஜி.
மூணே கால் ரூபாய்க்கு ஃபைனலாக வந்துடலாம்.
ஒரு லட்ச ரூபாய்க்கு கம்மி கொடுத்து மூணே கால் ரூபாய்க்கு விற்பேன். லோனு சிபில் கரெக்டாக இருந்ததுன்னா ரெண்டரை ரெண்டே கால் லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன்.
ரெண்டே கால் லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா மட்டும் முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கு இல்லைங்களா? Super super. G, இவ்வளோ நேரம் உங்க டைம் வேஸ்ட் பண்ணவங்க ரொம்ப நன்றிங்க.
ஆ வணக்கம் ஜி.
நம்ம சேனல்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணாலோ இல்லை நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
சரிங்க ஜி, வந்தால் இன்னும் கம்மியாக தரேன் ஜி. நம்ம கஸ்டமர் தான் முக்கியம்.
ஓகே, நம்ம சொன்ன பிரைஸ்ல இருந்துமே என்ன டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க. நம்ம ஃபினான்ஸ் ஆகட்டும் எல்லாத்துலயுமே உங்களால முடிஞ்ச பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க.
பண்ணி தரேன், போட்டு தரேன் ஜி.
ஓகேங்க.
நம்ம நம்பர் வந்து G nine eight six five three one double seven eight six. City cars, S V Puram, உடுமலைப்பேட்டைங்க.
Okay.